ஒரு தொலைவில் உள்ள மலை மீது, ஒரு தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழமையான கஷ்டமான குறுக்கு நிற்கிறது. ஹல்லேலூயா! கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார். வணக்கம், என் பேர் டுகுகோஜி அமோனியா. இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு மற்றும் நீங்கள் ஒளிபரப்புக்கு வரவேற்கிறேன். இந்த ஒளிபரப்பில் நாங்கள் எங்கள் மனதையும் கவனத்தையும் மட்டும் மையமாக கொண்டிருக்கிறோம். இயேசு மற்றும் அவர் குறுக்கில் மனிதர்களுக்காக செய்தது மற்றும் அது மனித வாழ்க்கைகளை எவ்வாறு பாதிக்கிறது அல்லது தாக்கம் செலுத்துகிறது. நான் சமீபத்தில் ஆசியா சென்ற பயணத்திலிருந்து திரும்பினேன். அது மிகவும் விளக்கமான பயணம். உண்மையில் நான் உணர்ந்தது, நம்மள பலர் பைபிள் கதைகள் பற்றி கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த உலகில் இன்னும் அந்த கதைகளை கேள்விப்பட்டவர்கள் உள்ளனர். ஆனால் நம்மில் பலர் ஆதம் மற்றும் ஈவா மற்றும் அவர்கள் எதனை செய்தார்கள் என்பதை பற்றி தெரிந்திருக்கலாம். நான் கூறுவது எடன் தோட்டத்தில் நடந்தது. உலகில் சில ஆண்கள் உள்ளனர், அவர்கள் இயேசு குறுக்கில் இறந்ததை பற்றி தெரியாது. ஆனால் உலகில் சில ஆண்கள் இதை அறிவார்கள். அவர்கள் ஈஸ்டர் மற்றும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறார்கள். ஆனால் மீண்டும் அதே உலகில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஈஸ்டர் அவர்களுக்கு எந்த அர்த்தமும் இல்லாதவர்கள் உள்ளனர். அவங்களுக்கு இதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. அவங்களுக்கு இது பற்றி எதுவும் தெரியாது. எனவே இந்த கண் திறக்கும் பயணத்திலிருந்து திரும்பிய பிறகு நான் சில அடிப்படை போதனைகளை செய்ய முடிவு செய்தேன். ஆகையால் நாங்கள் குறுக்கை பார்த்தோம். ஆகையால் நான் மீண்டும் தொடர விரும்புகிறேன். குறுக்கு இரண்டாம் பகுதி. நாம் ஒரு பிரார்த்தனை சொல்லுவோம். அன்புள்ள விண்ணில் உள்ள அப்பா, நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். நம்மை இவ்வளவு காதலித்ததுக்காக நன்றி. நீங்கள் எங்களை எங்கள் பாவங்களிலிருந்து கழுவுவதற்கும் இந்த தற்போதைய தீய உலகத்திலிருந்து எங்களை விடுவிக்கவும் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்தீர்கள். எங்களை உங்களிடம் மீண்டும் கொண்டு வாருங்கள். இயேசுவின் பேரில் எங்கள் நன்றி ஏற்றுக்கொள்ளவும். அப்பா, உங்கள் வார்த்தை வெளியே செல்லும் போது உங்கள் சக்தி உங்கள் வார்த்தையை ஆதரிக்கட்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். கேட்பவர்களின் ஆன்மாக்களுக்கு உறுதிப்படுத்தலை கொண்டு வர அவர்கள் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு காப்பாற்றப்பட வேண்டும். இயேசுவின் பேர்ல நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். ஆகையால் இன்று குறுக்கு ஏன் என்பதை பதிலளிக்கிறோம். நாங்கள் காப்பாற்றுதல் என்ன என்பதை பார்க்க விரும்புகிறோம். ஏனெனில் நாங்கள் கடந்த வாரம் படித்த ரோமர் அத்தியாயம் 1 வசனம் 16, நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக வெட்கப்படவில்லை, ஏனெனில் அது காப்பாற்றுதலுக்கான கடவுளின் சக்தி என்று கூறுகிறது. நம்புகிற ஒவ்வொருவருக்கும், முதலில் யூதனுக்கு பின்னர் கிரேக்கனுக்கும். ஆகையால் பைபிள் பேசும் இந்த காப்பாற்றுதல் என்ன? இந்த காப்பாற்றுதலுக்கு ஏன் நமக்கு தேவை? சுவிசேஷம்.
நாம் சுவிசேஷத்தை பிரசாரம் செய்ய வேண்டும். இவை நாங்கள் பார்க்க விரும்பும் சில விஷயங்கள். கடந்த வாரம் இயேசு வந்ததை நாங்கள் பார்த்தோம். 1 தெசலோனிக்கர் 1 வசனம் 9 மற்றும் 10 இன்படி எங்களை வரவிருக்கும் கோபத்திலிருந்து விடுவிக்க நாங்கள் கூறினோம். முன்னே ஒரு கோபத்தின் நாள் உள்ளது. மத்தேயு அத்தியாயம் 3 இல் யோவான் பாப்டிஸ்ட் பரிசேயர்களுக்கும் யூதர்களுக்கும் கேட்டார், வரவிருக்கும் கோபத்திலிருந்து ஓடுமாறு உங்களை எவர் எச்சரித்தது? ஆகையால் மனிதர்களுக்காக முன்னே ஒரு கோபத்தின் நாள் உள்ளது. மற்றும் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், இயேசு அந்த கோபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற வந்தார். ஆகையால் இந்த கோபத்தின் மூலமே என்ன, இது எங்கு வந்தது? ஏனெனில் இது எங்கு வந்தது, ஏன் வந்தது என்பதை நாங்கள் அறிவின் மூலம் நாங்கள் இந்த காப்பாற்றுதலுக்கு ஏன் தேவை என்பதை புரிந்து கொள்வோம். மேலும் இயேசு குறுக்கு செல்ல ஏன் சென்றார் என்பதையும் நாங்கள் அறிவோம். எனவே மீண்டும் ஆதியாகமம் அத்தியாயம் 2 வசனம் 7க்கு அழைத்துச் செல்லுங்கள். கடவுள் மனிதனை பூமியின் மண் கொண்டு உருவாக்கினார். மனிதனுக்குள் கடவுள் உயிரின் மூச்சை ஊதினார். மனிதன் ஒரு உயிருள்ள ஆன்மா ஆனான். ஜெனசிஸ் அத்தியாயம் 2 வசனம் 7 கடவுள் எப்படி மனிதனை உருவாக்கினான் என்பதை நமக்கு கூறுகிறது. அவர் மனிதனை தனது சொந்த உருவத்தில் உருவாக்கினார். கடவுளின் உருவம் என்ன? கடவுள் மூன்று நபர்கள் ஒருவராக உள்ளார். கடவுள் தந்தை, கடவுள் மகன், கடவுள் பரிசுத்த ஆவியானவர். மற்றும் அவர் மனிதனை தனது சொந்த உருவத்தில் உருவாக்கினார். ஆகையால் மனிதன் மூன்று அங்கங்களை கொண்ட ஒரு உயிரினம். மனிதன் மூன்று பகுதிகளை கொண்ட உயிரினம். மனிதன் ஆன்மா, மனம், உடல் மற்றும் தனது உடலுக்குள் வாழ்கிறான். ஆகையால் நீங்கள் என் உடலையும் என் முகத்தையும் பார்த்தால் இது சுகுகோஷம் எப்படி இருக்கிறது என்று சொல்ல விரும்புவீர்கள். ஆனால் இல்லை, நீங்கள் தப்பா இருக்கிறீங்க. நீங்க காணும் இந்த விஷயம் மற்றும் நீங்கள் கூடுவது, இது நான் எப்படி இருக்கிறேன், இது உண்மையில் என் உண்மையான நபரின் மீது நான் அணிந்துள்ள தோல் உடை. உள்ளே உள்ள மனிதன் அமேன் அணிகிறான் மற்றும் உள்ளே உள்ள மனிதன் இந்த உடலை முதலில் அணிகிறான். ஏனெனில் இந்த உடல் இல்லாமல் உள்ளே உள்ள மனிதன் இருக்க முடியாது. ஸோ இந்த பூமியில் வாழ முடியாது, இந்த உடலியல் இடத்தில் வாழ முடியாது. நீங்கள் ஒரு ஆன்மாவாக இந்த உலகில், இந்த உடலியல் உலகில் வசிக்க முடியாது. ஆகையால் ஒரு ஆன்மாவுக்கு இதில் வாழ ஒரு உடலியல் உடல் தேவை. நீங்கள் நினைவில் வைத்திருக்கிறீர்களா? மார்க் அத்தியாயம் 5 கடராவில் உள்ள அந்த மனமுடைந்த மனிதன், இயேசு அந்த பேய்களை அவனிடமிருந்து வெளியே வரச் சொன்ன போது அவர்கள் இயேசுவிடம் வேண்டுகோள் விடுத்தனர், எங்களை பன்றி மாடிகளில் நுழைய அனுமதிக்கவும். மற்றும் இயேசு அவர்களுக்கு அனுமதி அளித்தார். அவர்கள் பன்றி மாடிகளில் நுழைந்தனர். பன்றி மாடிகள் முன் பாய்ந்தன. எனக்கு சொன்னால் சுமார் 2000 பன்றி மாடிகள். அவங்களெல்லாம் கீழே விழுந்து ஆற்றில் மோதின. பேய்கள் பன்றி மாடிகளில் நுழைய வேண்டியது ஏன்? எனில் இயேசு அவர்களை வெளியே தள்ளினால் அவர்கள் இந்த பூமியில் இருக்க முடியாது என்பதை அவர்கள் அறிவார்கள். அவர்கள் செல்ல வேண்டியிருந்தது.
ஏனெனில் அவர்கள் ஒரு உடலியல் உடல் இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது. எனவே அவர்கள் வாழ்வதை விட இந்த திராட்சை ரசத்தில் நுழைந்து மூழ்குவதை விரும்புகிறார்கள். ஆகையால் இப்போது இது எப்படி நடந்தது? ஆதிமொழியில் அத்தியாயம் 2 வசனம் 15, வசனம் 16 மற்றும் வசனம் 17 கடவுள் இந்த மனிதனை உருவாக்கிய போது அவரை எடுத்துக்கொண்டு ஈடன் தோட்டத்தில் வைக்கிறான் மற்றும் நிலத்தை உழுதும் நிலத்தை விவசாயம் செய்யும் அறிவுறுத்தலை கொடுக்கிறான். அதுக்கு பிறகு அவர் அவனுக்கு கூறினான், இந்த தோட்டத்தில் உள்ள அனைத்து மரங்களிலிருந்தும் நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் நல்லதும் கெட்டதும் பற்றிய அறிவின் மரத்திலிருந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிடாதே, சாப்பிடாதே. தோட்டத்தில் உள்ள மற்ற எல்லா விஷயங்களையும் சாப்பிடலாம், ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒன்றை சாப்பிடாதே. ஏன்? நீங்கள் இதை சாப்பிடும் நாளிலே நீங்கள் நிச்சயமாக இறந்து விடுவீர்கள். ஆதம் ஜெனசிஸ் அத்தியாயம் 3 வசனம் 1 முதல் 6 வரை சாப்பிடவில்லை. ஜெனசிஸ் அத்தியாயம் 3 வசனம் 1 முதல் 6 வரை கவர்ச்சியாளர் வந்தார் மற்றும் ஈவை கவர்ந்தார். பைபிள் கூறுகிறது, அவர் கடவுள் நிச்சயமாக கூறினாரா என்று சொல்ல ஆரம்பித்தார். மற்றும் கடவுள் கூறினார், நீங்கள் கடவுளின் வார்த்தையை மறுபரிசீலிக்க உங்களை கவரும் எந்த ஒரு விஷயத்தையும் அறிவீர்களா? தயவு செய்து என்னிடமிருந்து ஓடுங்கள், அந்த விஷயத்தை உங்களை தனியாக விளக்க சொல்லுங்கள். எனவே பைபிள் வசனம் 6 கூறுகிறது, ஈவ் அந்த பழம் பார்க்க நல்லது, அறிவை தரும் ஒரு விஷயம் என்று கண்டபோது அவள் அதை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டாள் மற்றும் தனது கணவருக்கு கொடுத்தாள். அவங்க செய்தது எவ்வளவு எளிதான விஷயம். எப்படி இப்படி அது எவ்வளவு எளிதாக இருக்க முடியும்? மிகவும் எளிது. கடவுள் கூறினார், இந்த பழத்தை சாப்பிடாதே. அவர்கள் அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டார்கள். ஒரு மிகவும் எளிய செயல், ஆனால் மிகவும் ஆழமானது. மிகவும் எளிது, ஆனால் மிகவும் ஆழமானது. மிகவும் எளிது, ஆனால் உள்ளார்ந்த விளைவுகளை ஏற்படுத்தியது. அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்ட தருணத்தில் அவர்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தார்கள். பாவம் வந்தது. அந்த தருணத்திலே கடவுள் விலகினார். ஏனெனில் கடவுள் மற்றும் பாவம் ஒரே இடத்தில் இருக்க முடியாது. ஆகையால் கடவுள் அவர்களை விலகினார். கடவுள் அவர்களை விலகிய தருணத்தில் அவர்கள் கடவுளிடமிருந்து பிரிக்கப்பட்டனர். முதலாவது நடந்தது, அவர்கள் தங்கள் நிர்வாண நிலையை எப்போதும் உணர்ந்தது. அவர்கள் எப்போதும் நிர்வாணமாக உள்ளதை அறியவில்லை. அவர்கள் அறியவில்லை. ஆனால் கடவுளின் ஆவி அவர்களை விலகிய தருணத்தில் அவர்கள் உணர்ந்தனர். தன்னிச்சயம் வந்தது. அது முதலில் நடந்தது. ஆனால் நடந்த மிக முக்கியமான விஷயம், பால் நமக்கு ரோமர் அத்தியாயம் 5 கூறியது. நான் ரோமர் அத்தியாயம் 5 வசனம் 12 வாசிக்கிறேன். ரோமர் அத்தியாயம் 5. இதுவே ஆதமின் செய்தியின் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் இயேசு வர வேண்டிய காரணம்.
அதில் கூறுகிறது, ஒரே மனிதனால் அவம் உலகில் நுழைந்தது, அவர் மற்றும் மரணம் பாவத்தால். ஆகையால் எல்லா மனிதர்களுக்கும் மரணம் வந்தது, ஏனெனில் எல்லோரும் பாவம் செய்துள்ளனர். நீங்கள் அதை காண்கிறீர்களா? ஆதமுக்கு தெரியாமல் கடவுள் கூறிய போது நீங்கள் நிச்சயமாக இறந்து விடுவீர்கள். அவர் செய்த பாவத்திற்கு ஒரு தோழன் இருந்தது என்பதை அவர் அறியவில்லை. அது அவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு இருக்கும். உங்கள் நிழல் உங்கள் தோழனாக இருக்கிறது போல அது உங்களுடன் வருகிறது. நீங்கள் எங்கு சென்றாலும், நீங்கள் எங்கு நுழைந்தாலும் உங்கள் நிழல் நுழைகிறது. யாரும் உங்கள் நிழலிலிருந்து உங்களை பிரிக்க முடியாது. அதே விதமாக யாரும் எதுவும் பாவத்தை மரணத்திலிருந்து அல்லது மரணத்தை பாவத்திலிருந்து பிரிக்க முடியாது. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் இணைந்திருந்தனர், ஒருவருக்கொருவர் கட்டப்பட்டிருந்தனர். எனவே மற்றவர் பாவம் செய்த தருணத்தில் பைபிள் கூறுகிறது, பாவம் உலகில் நுழைந்தது. நாம் இங்கு இதை பற்றி கடைசி முறையாக பேசும்போது, இந்த இடத்தை ஆன்மீக பரிமாணத்தின் வெளியே உள்ள உலகாக நீங்கள் கற்பனை செய்தால் ஆன்மீக உலகம். ஆகையால் இந்த உடல் உலகம் ஆன்மீக இடத்தில் விண்வெளியில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பரப்புல மரணம் காணப்படல, ஆனால் மரணம் மற்றும் பாவம் வெளியே இருந்தன. அடம் அந்த பழத்தை சாப்பிட்ட நாளில் பைபிள் கூறுவது போல பாவத்துடன் வந்த மரணம் உள்ளே வந்தது. அது மனிதர்களின் மரணத்தின் தொடக்கமாகிவிட்டது. நாம் ஒருபோதும் இறக்கவில்லை, நாம் எப்போதும் வாழ்ந்திருப்போம். அந்த இயல்பு எங்களிடமிருந்து அகற்றப்பட்ட போது நாம் விழுந்த மனிதனின் இயல்பை ஏற்றுக்கொண்டோம். மரணத்துக்கு தீர்மானிக்கப்பட்ட அந்த மனிதன் மரணத்திற்கு தீர்மானிக்கப்பட்டவனாக மாறின. அந்த மனிதரின் மீது கடவுளின் கோபம் காத்திருந்தது. அதனால் ஒரு மனிதனின் மூலம் பாவம் இந்த உலகில் நுழைந்தது மற்றும் மரணம் அனைத்து மனிதர்களுக்கும் பரவியது. அதனால் மரணம் வெளிப்படுகிறது. எனக்கு சொல்ல வேண்டுமானால் இதை தூண்டுவதற்கான பல்வேறு காரணங்கள் உள்ளன. மரணத்தின் முகவர்கள் நோயாக இருக்கலாம். இவை விபத்துகள், பலவிதமான காரணங்களாக இருக்கலாம். எனவே இறுதியில் அந்த மனிதன் இறக்கிறான். அதனால நீங்கள் பைபிளின் ஆரம்பத்தில் அவங்க 969, மேட்ரிகுலா 969, பலர் 950க்கும் 960க்கும் மேல் வாழ்ந்ததை கண்டுபிடிக்கிறீர்கள். அபிரஹாமுக்கு வந்தபோது அபிரஹாம் 137 ஆண்டுகள் வாழ்ந்தார். பின்னர் அந்த ஆயுள் குறைய ஆரம்பித்தது. இப்போது நம்ம மோசேவின் வாழ்க்கைக்கு வந்தால் பெரும்பாலும் 120 ஆண்டுகள். ஆகையால் பாவத்தின் செயல்பாடு அதிகரித்து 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 வருவதால் ஆயுள் குறைந்து கொண்டிருந்தது. அதனால திடீர்னு நீங்கள் கேட்க ஆரம்பிக்கிறீர்கள், யாரோ ஒருவர் உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர், யாரோ ஸ்ட்ரோக் அடைந்தவர், யாரோ ஒருவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர், நீரிழிவு அதிர்ச்சி அடைந்தவர், நீங்கள் அறிவீர்கள். மற்றும் இது போன்றவை மக்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார்கள் மற்றும் மருந்துகள் வழங்கப்படுகிறார்கள். மருத்துவத்துறை மற்றும் மருந்துத்துறை பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் இந்த உலகில் வந்த பாவம் மற்றும் மரணத்தின் விளைவாகவே. ஆதம் பாவம் செய்திருந்தால் மரணம் வராது. மரணம் வரவில்லை என்றால் மரணத்தின் முகவர்கள் ஆக இருக்கும் நோய் மற்றும் நோய்கள் ஒருபோதும் வராது. ஆதம் அங்கீகாரம் மறுத்து அந்த பழத்தை சாப்பிட்ட போது ஆன்மீக உலகில் பல அடிப்படையான விஷயங்கள், பல விஷயங்கள் நடந்தன. அவை நாங்கள் காணுന്ന விஷயங்கள் இன்னைக்கு. அதனால் இது சொல்கிறது, ஒரே மனிதனின் மூலம் பாவம் உலகில் நுழைந்தது மற்றும் பாவத்தின் மூலம் மரணம் வந்தது. எனவே மரணம் அனைத்து மனிதர்களுக்கும் பரவியது. அதற்காக அனைவரும் பாவம் செய்துள்ளனர். கோஷ்டி 11 சட்டம் வரும் வரை பாவம் உலகில் இருந்தது. ஆனால் சட்டம் இல்லாத போது பாவம் கணக்கில் கொள்ளப்படவில்லை. எனினும் ஆதமிலிருந்து மோசே வரை மரணம் ஆட்சியிட்டது. ஆதமின் பாவத்தின் ஒத்திகை செய்யாதவர்களுக்கும் கூட வரவிருக்கும் ஒருவரின் உருவம் ஆர். நீங்கள் வாசிக்க தொடரலாம். ஆமென். அதனால் பாவம் மரணத்தை கொண்டு வந்தது மற்றும் மரணம் அனைத்து மனிதர்களுக்கும் பரவியது. அதனால் அனைத்து மனிதர்களும் மரணத்திற்கு அடிமையாகிவிட்டனர். நாம் மரணம் அடைந்தவர்கள் ஆகிவிட்டோம். நாம் அசரீரத்திலிருந்து மரணத்திற்குள் சென்றோம். ஆமென். மரணம் அடைந்தவர்கள் என்றால் நாம் மரணத்திற்கு அடிமையாகிவிட்டோம். மரணத்திற்கு அடிமை. கடவுளின் பெயருக்கு புகழ். அதனால் இப்போது நமக்கு மீட்பு ஏன் தேவை? குறுக்கே ஏன்? நாம் இந்த பாவத்தை செய்ததால் அதன் விளைவுகளிலிருந்து மீட்கப்படுவதற்காக நமக்கு மீட்பு தேவை. கடவுள் சொன்னார், இது மன்னிப்பு செய்யும் இரத்தம் மற்றும் நான் அதை உங்கள் ஆன்மாக்களுக்கு மன்னிப்பு செய்ய ஆல்டர் மீது உங்களுக்கு கொடுத்துள்ளேன். லேவியர் அத்தியாயம் 17, கோஷ்டி 11 மற்றும் அடுத்ததாக இது மன்னிப்பு செய்யும் இரத்தம். ஏன் இரத்தம் ஊற்றப்பட வேண்டும்? விலங்கின் உயிர் அதன் இரத்தத்தில் உள்ளது. மற்றும் கடவுள் சொல்கிறார், நான் உங்கள் ஆன்மாக்களுக்கு மன்னிப்பு செய்ய உங்களுக்கு அதை கொடுத்துள்ளேன். விலங்கின் உயிர் அதன் இரத்தத்தில் உள்ளது. நீங்கள் அதை காண்கிறீங்களா? ஆகையால் இரத்தத்தின் மூலம் உயிர் விலங்கின் உடலில் இருந்து வெளியே செல்லலாம். இது பல முறை நடந்துள்ளது. அதனால் இப்போது நமக்கு மீட்கப்பட வேண்டியதற்கான காரணம் என்ன? இரத்தம். அது அழிக்க முடியும். பாவம் பாவமின்றி தூயதாக இருக்க வேண்டும். பாவம் பாவத்தை அழிக்க முடியாது.
ஆகையால் இரத்தம் தூய, பாவமற்ற, மாசற்ற தூய ஆட்டுக்குட்டியின் இரத்தமாக இருக்க வேண்டும். அதனால இதை எங்கு காணலாம்? எங்கும் இல்லை. இரத்தத்துடன். ஆனால் எந்த இரத்தமும் தகுதி பெறவில்லை. எந்த இரத்தமும் இல்லை. பாவத்துக்கு எதிரான கடவுளின் கோபத்தை சமாதானப்படுத்தக்கூடிய ஒரே இரத்தம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே. ஏனெனில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சக்தி வாய்ந்த கடவுளின் இரத்தமாகும். ஆகவே இயேசு இந்த உலகில் ஒரு கன்னியாவின் கர்ப்பத்தில் வர வேண்டும். அதுக்காகவே பைபிள் கூறுகிறது, இது பெண்மணியின் விதை, ஆணின் விதை அல்ல. பெண்மணியின் விதை ஏன்? ஆண் தான் விதையை ஏற்றுக்கொள்பவன் அல்லது விதையை எடுத்துச் செல்லுபவன். ஆம். ஆகவே பெண்மணியின் விதையால் ஆணின் விதை எடுத்துச் செல்லும் இரத்தத்தின் மாசு இல்லை. ஆணின் மரபணு அமைப்பு அந்த ஆணின் DNA மற்றும் இரத்தத்தால் எடுத்துச் செல்லப்படுகிறது. அவை குழந்தையை உருவாக்கும் பொருட்களின் ஒரு பகுதியாக இருக்கின்றன. ஆகவே இப்போது அப்பா என்றவரின் இரத்தம் ஏற்கனவே பாவத்தால் மாசுபட்டிருந்தால் அது தகுதி பெறாது. பாவத்திற்கு மன்னிப்பு அளிக்கும் இரத்தமாக அவர் தூய இரத்தமாக இருக்க வேண்டும். அவர் பாவமின்றி இருக்க வேண்டும். ஆமென். இதுதான் எபேசியர் அத்தியாயம் 5 வசனம் 25 மற்றும் வசனம் 26 எங்களுக்கு கூறுகிறது. பாவமின்றி தூயதாக நீங்கள் அறிவீர்களா? இப்போது இயேசு வந்தபோது அந்த மனிதனின் பரம்பரைக்கு வெளியே வந்தார். அதற்காகவே பைபிள் அவரை பெண்மணியின் விதை என்று அழைக்கிறது, ஆணின் விதை அல்ல. ஆகவே பாவத்தால் மாசுபட்ட ஆணின் இரத்தம் அவரில் இல்லை. ஆகவே அவர் குறுக்கே சென்றார். அதற்காகவே இதை பெண்மணியின் விதை என்று அழைத்தனர். அவர் குறுக்கே சென்றார் மற்றும் எங்கள் பாவத்திற்காக தூய்மையான இரத்தத்தை ஒரு பலியாக வழங்கினார். இரத்தம் எங்கள் பாவத்திற்காக மன்னிப்பு அளித்தது. மற்றும் இரத்தம் தூயமாயிருப்பதால் உயிருக்கு உயிராக. ஏனெனில் கடவுள் கூறினான், பாவம் செய்த ஆன்மா இறக்கும். பாவம் செய்த ஆன்மாவின் வாழ்க்கை உள்ளது, அது வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இயேசு எங்கள் பாவத்தை தன்னிடம் எடுத்துக்கொண்டு எங்கள் பாவத்திற்காக தனது வாழ்க்கையை மன்னிக்க வழங்கினார். ஹல்லேலூயா. ஆகவே இப்போது யாராவது இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டால் அந்த நபர் இயேசு அந்த குறுக்கில இறந்தது எனக்கு மட்டுமே என்று கூறுகிறார். அவரின் இரத்தம் பாவங்களை கழுவிவிட்டது. அதுதான் வெளிப்பாடு. அத்தியாயம் 1 வசனம் 5 கூறுகிறது, அவர் நம்மை காதலித்து தனது சொந்த இரத்தத்தில் நம்மை எங்கள் பாவத்திலிருந்து கழுவியவருக்கு.
அவர் தனது சொந்த இரத்தத்தை எங்கள் பாவங்களை கழுவுவதற்காக பயன்படுத்தினார். அதற்காகவே அவரது சொந்த பலி மற்றும் அவரது சொந்த இரத்தம் மட்டுமே கடவுளின் கோபத்தை சமாதானப்படுத்தக்கூடியது. ஏன் மறக்காதீர்கள், அவர் சக்தி வாய்ந்த கடவுள். அவர் தன்னிலிருந்து வெளிவந்து இந்த உலகத்தில் நுழைந்தார். நான் அப்பாவிலிருந்து வந்தேன் மற்றும் நான் இந்த உலகத்தில் வந்தேன். என் பணியை முடித்த பிறகு நான் என்னை அனுப்பியவரிடம் திரும்புகிறேன். ஆகவே இப்போது அவரது இரத்தம் மட்டுமே பாவங்களை கழுவுவதற்கான ஒரே விஷயம். அதற்காகவே அவர் வர வேண்டும். அதற்காகவே அவர் நமக்காக குறுக்கில் துன்பப்பட வேண்டும். அவர் குறுக்கில் இறக்கப்பட வேண்டும். 3 நாட்களுக்கு பிறகு உயிருள்ள கடவுளின் சக்தி அவரை மரணத்திலிருந்து எழுப்பியது. உயிருள்ள கடவுளின் சக்தி அவரை மரணத்திலிருந்து எழுப்பியது. அது நமக்கு காட்டுகிறது மற்றும் கூறுகிறது, நாங்கள் அனைவரும் பிறந்தோம், நாங்கள் எல்லாம் குற்றங்கள் மற்றும் பாவங்களில் இறந்திருந்தோம். எபேசியர் அத்தியாயம் 2. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு குறைபாடுடன் பிறந்தார். நாங்கள் குன்றாக பிறந்தோம். நாங்கள் குன்றாக பிறக்கிறோம் மற்றும் அந்த குறைபாடு, அந்த குன்று என்பது பாவமாகும். அந்த நிலைமையில நாங்கள் கடவுளை மகிழ்விக்க முடியாது. அந்த நிலைமையில நாங்கள் அப்பாவின் முன்னிலையில வர முடியாது. அந்த நிலையில நமக்கு கடவுளோட எந்த உறவும் இல்லை. ஆனால் குற்றவாளி இயேசு எங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்ட போது அவர் யோவான் அத்தியாயம் 19 வசனம் 30 இது முடிந்தது என்று கூறினார். பாவத்துக்கு எதிரான கடவுளின் கோபம் அமைதியாக்கப்பட்டது. அதற்காக மத்தேயு அத்தியாயம் 27 நமக்கு கூறுகிறது, எருசலேமில் உள்ள ஆலயத்தின் திரை மேலிருந்து கீழே விழுந்தது. இது வெட்டுகிறது. அது முக்கியம். அதுக்கு முன்பு ஆலயத்தின் பலி நிகழ்வில் அவர்கள் ஆல்டார் மண்டலத்திலிருந்து புனித இடத்திற்கு, பின்னர் புனித புனிதத்திற்கு சென்றனர். உயர் யாஜகர் ஆண்டுக்கு ஒரு முறை இரத்தத்துடன் வருவார். இரத்தம் இல்லாமல் இல்லை, இரத்தம் இல்லாமல் இல்லை, இரத்தம் இல்லாமல் இல்லை. அவர் இரத்தத்துடன் வந்து ஆல்டார் இடத்திலே நுழைந்து தனது கடமைகளை நிறைவேற்றுகிறார். பிறகு புனித புனிதத்திற்கு செல்கிறார். மரியாதை இருக்கையில் இரத்தத்தை சிதற விடுகிறார். நினைவில் கொள்ளுங்கள், எக்ஸோடஸ் அத்தியாயம் 12 கடவுள் இஸ்ரேலுக்கு கூறினார், நான் இரத்தத்தை பார்க்கும்போது நான் உங்களை கடந்து செல்லுவேன். ஆகவே உயர் யாஜகர் ஆண்டுக்கு ஒரு முறை பாவ மன்னிப்பு நாளில், இது நவீன காலண்டரில் ஜூலை 10 ஆகும், அவர் புனிதத்திற்கு செல்கிறார். அவர்கள் செய்யும் அனைத்து பலிகளை, வழிபாடுகளை புகையிலை எரிக்கவும், பிறகு ஆல்டரின் மீது இரத்தத்தை சிதறவிடவும் செய்கிறார். எனக்கு அர்த்தம், புனித புனிதத்தில் மரியாதை இருக்கையில் அந்த பெட்டி அந்த அனைத்தையும் செய்த பிறகு கடவுள் அந்த மரியாதை இருக்கையில் உள்ள இரத்தத்தை பார்க்கிறார். மரியாதை இருக்கை என்பது கடவுள் உயர் யாஜகருக்கு பேசும் இடமாகும். அது சொல்கிறது, செருபீம் மீது இடையில் மரியாதை இருக்கையின் மேல் இரண்டு செருபீம்களின் இடையில் நான் அங்கு உங்களுடன் உரையாடுவேன். எக்ஸோடஸ் அத்தியாயம் 25 வசனம் 22. ஆகவே இப்போது அவர் பெற விரும்பும் தகவலையும் அறிவுறுத்தலையும் பெறுகிறார். கடவுள் அவர்களுக்கு வைத்திருக்கும். அப்பிறகு அவர் வெளியே வந்து மக்களுக்கு செய்தியை வழங்குகிறார். என்ன சொல்றேன்? இரத்தம் அது மரியாதை இருக்கையில் பயன்படுத்தப்படும் போது கடவுள் அவர்களின் பாவத்திலிருந்து முகத்தை திருப்புகிறார். ஆனால் அந்த இரத்தம் அவர்களின் பாவத்தை நீக்கவில்லை. ஆனால் அது அதை மூடியது, பாவத்தை மன்னித்தது. அது அவர்களின் பாவத்தை மூடியது. அது அவர்களின் பாவத்தை மூடியது. ஆகவே சொல் பார்ப்பார், அவர் அவர்களின் பாவத்தை பார்க்கிறார். இரத்தத்தினால், இது இரத்தம். சிலுவையில இயேசு என்ன செய்ய போறார் என்பதை இது கடவுளுக்கு நினைவூட்டுவதாக இருந்தது. இயேசு இது முடிந்தது என்று கூறிய போது நமது பாவங்களை அவர் தன்னிடம் எடுத்துக்கொண்டு கல்லறைக்கு சென்றார். அந்த பாவம் மறைந்து விட்டது. அந்த பாவம் முற்றிலும் மறைந்து விட்டது. அதோட அது கடவுளின் கோபத்தை எடுத்துக்கொண்டது. ஆகவே நம்மை தந்தையிடமிருந்து பிரித்த பாவம் நீக்கப்பட்டுள்ளது. நாம் கூறியது போல அதற்காகவே மறைவு மேலிருந்து கீழே கிழிந்தது. ஆகவே இப்போது நாம் மறக்கக்கூடாது, இது இயேசுவின் மூலம், அவர் செய்த தியாகத்தின் மூலம் குற்றவாளிக்கு சென்று பரிசுத்த ஆவியின் சக்தியால். ஆகவே இப்போது நாம் இந்த ரோமர் அத்தியாயம் 5 வசனம் 16 படிக்கிறோம். எனினும் ஆதமிலிருந்து மோசே வரை மரணம் ஆட்சி செய்தது. ஆதமின் குற்றவாளிகளின் மாதிரியானவர்களுக்கு கூட, அவர்கள் பாவம் செய்யாதவர்களுக்கும். அவர் யார்? அது வரவிருப்பதா? வசனம் 15. ஆனால் குற்றமாக அல்ல, அதுபோலவே ஒரு இலவச பரிசு. ஏனெனில் ஒருவரின் குற்றத்தினால் பலர் இறந்துவிட்டனர். கடவுளின் கிருபை மற்றும் ஒரு மனிதனால் கிடைத்த கிருபையின் பரிசு மிகவும் அதிகமாக உள்ளது. இயேசு கிறிஸ்து பலருக்கு பெருகியுள்ளார் மற்றும் ஒருவரால் பாவம் செய்யப்பட்டது போல அதுபோலவே தீர்ப்புக்கான பரிசு. ஏனெனில் தீர்ப்பு ஒருவரால் குற்றம் சாட்டப்பட்டது, ஆனால் இலவச பரிசு பல குற்றங்களுக்கு நீதியூட்டமாக உள்ளது. அவருடைய இலவச பரிசு அனைத்து குற்றங்களை மூடியுள்ளது. ஆமென். ஆகவே வசனம் 17 கூறுகிறது, ஒருவரின் குற்றத்தினால் மரணம் ஒருவரால் ஆட்சி செய்தால் மிகவும் அதிகமாக அவர்கள் அதிகமான கிருபையும் நீதியின் பரிசையும் பெற்றவர்கள் ஒருவரான இயேசு கிறிஸ்துவால் வாழ்க்கையில் ஆட்சி செய்வார்கள். ஆகவே ஒருவரின் குற்றத்தினால் அனைத்து மனிதர்களுக்கும் தீர்ப்பு வந்தது, அதனால் குற்றம் ஏற்பட்டது. அதுபோல ஒருவரின் நீதியால் இலவச பரிசு அனைத்து மனிதர்களுக்கும் வாழ்க்கையின் நீதியூட்டமாக வந்தது. ஹல்லேலூயா. அது என்ன சொல்கிறதெனில், ஆதமின் மூலம் பாவமும் மரணமும் வந்தது.
ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீதியும் நீதியூட்டமும் வந்தது. ஆகவே நீங்கள் இயேசுவை உங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டால் நீங்கள் பாவத்தின் மன்னிப்பை பெறுகிறீர்கள். ஏனெனில் இயேசு அந்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்துள்ளார். மீண்டும் அதை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஆர்வம் உள்ளது, ஆனால் ரொம்ப உண்மையானது. இது கடவுள் நமக்காக செய்தது. கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். உலகின் அனைவருக்கும் அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் நிரந்தர வாழ்க்கையை பெறுவார்கள். நாம் நேரத்தை இழக்கிறோம். நீங்கள் அங்கு இருந்தால் இன்று நீங்கள் கேட்டதை கேட்டீர்கள் மற்றும் பரிசுத்த ஆவியால் நீங்கள் தொடுக்கப்பட்டிருந்தால் நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்படைக்க வேண்டும். அதனால் இயேசு நீங்கள் பிறந்த அந்த விஷயத்தை அகற்றி உங்களுக்கு தனது சொந்த இயல்பை அளிக்க முடியும். நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் வைத்தால் இதன் முக்கியத்துவம் என்ன? இது எளிதாக ஆண்டவர் என்பதை குறிக்கிறது. நான் இதை என் இதயத்திலிருந்து சொல்கிறேன். நான் இதை என் முழு இதயத்துடன் சொல்கிறேன். இதன் பொருள் இதுவே, எதுவும் இல்லை ஆண்டவரே, எதுவும் இல்லை. ஆகையால் நீங்கள் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் இப்படி செய்ய வேண்டும். எனக்கு சொல்லுங்கள், அன்புள்ள விண்ணில் உள்ள அப்பா, நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன். நான் என் பாவத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியாது. மஸ்ஸா, நீங்கள் என்னை காதலிக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, உங்கள் மகனை, என் பாவங்களுக்காக குற்றவாளியாக கேடுத்து 3 நாட்களுக்கு பிறகு அவரை உயிர்த்தெழுப்பினீர்கள். ஆண்டவர் இயேசு, என் வாழ்க்கையில் வருங்கள், என் ஆண்டவராக இருங்கள், என் காப்பாளராக இருங்கள், உங்கள் இரத்தத்தால் என் பாவங்களை கழுவுங்கள் மற்றும் இன்று என்னை கடவுளின் குழந்தையாக மாற்றுங்கள். ஏனெனில் இப்போது நான் என் இதயத்துடன் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், கடவுள் அவரை உயிர்த்தெழுப்பியுள்ளார். நான் மறுபிறவியாக பிறந்தேன். என்னை காப்பாற்றியதுக்காக நன்றி இயேசு. ஆமென். நீங்கள் எடுத்த இந்த பெரிய முடிவுக்கு நான் உங்களை வாழ்த்த விரும்புகிறேன். ஆனால் தயவு செய்து அங்கு நிறுத்த வேண்டாம். அந்த முடிவில் நிறுத்தாதீர்கள். ஒரு படி மேலும் செல்லுங்கள். நீங்கள் வாழும் இடத்திற்கு அருகிலுள்ள எந்த ஒரு பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்திற்கும் செல்லுங்கள். பாஸ்டர் காணுங்கள். பாஸ்டருக்கு நீங்கள் பாவியின் பிரார்த்தனையை பிரார்த்தித்ததாகவும் நீர் மூழ்குதலில் நீங்கள் பாப்டிசம் பெற விரும்புகிறீர்கள் என்பதையும் சொல்லுங்கள். மார்க் 14:16 இயேசு கூறுகிறார், நம்புகிறவன் மற்றும் பாப்டிசம் பெற்றவன் காப்பாற்றப்படும். அதுக்கப்புறம் எங்க போராட்டத்துல சேருங்க. எங்க போராட்டம் என்ன? முதலில் இயேசு கிறிஸ்துவை பற்றி, பிறகு அவர் குற்றவாளியாக கேடுத்ததை பற்றி உலகம் முழுவதும் அறிய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். மனித குலத்துக்காக இந்த அறிவு இந்த உலகத்தை முழுமையாக மூட வேண்டும். கடலின் நீர் எப்படி உலகத்தை மூடுகிறது, அப்படி இந்த உலகத்தை நிரப்ப வேண்டும். உங்க பங்கு என்ன? இதுல உங்க பங்கு, முதலில் நாங்கள் வழங்கும் இந்த ஒளிபரப்புக்கான தகவலை நீங்கள் பெற்றால் அதை உங்கள் அனைத்து நண்பர்களுடன் பகிருங்கள்.
ஸோ நீங்கள் இதை பாருங்கள், பிறகு உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள் மற்றும் அவர்களை பார்ப்பதற்காக அழைக்கவும். மேலும் அவர்கள் தங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அவர்களையும் அழைக்கவும். எங்கள் பேஸ்புக் பக்கத்தை விரும்புங்கள் மற்றும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். தயவு செய்து எங்களை பேஸ்புக்கில் விரும்புங்கள் மற்றும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு இலவசமாக சந்தா செய்யுங்கள். இதனால் நாங்கள் ஒளிபரப்பில் இருக்கும்போது நீங்கள் அறிவிப்பு பெறலாம். மற்றொரு வாரம் கழித்து இயேசு திரும்பவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் வந்து நாங்கள் பார்க்கும் விஷயத்தின் தொடர்ச்சிக்கு வருவோம். நான் உங்கள் அனைத்து அன்பானவர்களும் இந்த காப்பை அறிந்திருப்பார்கள் என்று பிரார்த்திக்கிறேன். நாம் இயேசுவை ஆண்டவராகவும் காப்பாளராகவும் ஏற்கிறோம். உங்கள் மகிழ்ச்சி முழுமையாக இருக்க வேண்டும். மற்றொரு வாரம் கழித்து இயேசு திரும்பவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் வருவோம். இயேசு குற்றவாளியாக கேடுத்ததற்கான காரணங்களை தொடர்ந்து பார்க்க அந்த நேரம் வரை நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். கடவுள் உங்களை காதலிக்கிறார். இயேசு காதலிக்கிறார். நீங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். விடைபெறுகிறேன். தூரத்தில் ஒரு பழைய கற்களான தவளை நிற்கிறது.